யாத்திராகமம் நீங்க திருப்புங்க, முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
ஆமென்.
தேசம் அவர்களால் நிறைந்தது.
பாத்தீங்களா, இஸ்ரவேல் ஒரு ரெபெக்காள்கிட்ட சொன்ன வார்த்தை யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்துல நிறைவேறுதா இல்லையா? தேசமே யாரால நிரம்பி இருக்கிறாங்களாம்? அப்படி சொல்லக்கூடாது, ரெபெக்காளின் சந்ததியால நிரம்பி இருந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்களை கர்த்தர் பெருக பண்ணுவார், உங்களுடைய குடும்பங்களை பெருக பண்ணுவார். ஆமென். அவங்களுக்கு ஆடு மாடுகள், வேலைக்காரர் வேலைக்காரிகள், பொருளாதாரம் எல்லாமே இருந்துச்சு. ஆமென். ரெபெக்காளுடைய மாமனார் எப்படிப்பட்டவர்? சீமானாய் இருந்தார். அப்ப நம்ம ஆண்டவர் நம்ம இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியப்படுகிற ஸ்திரீகளாக மாறுவதற்கு வழியும் சொல்லிக் கொடுப்பது மாத்திரமல்ல, நாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அதே மாதிரி ஆண்டவர் சொன்னார், உன் சத்துருக்களின் வாசல்களை உன் சந்ததியார் சுதந்திரிப்பார்கள். சுதந்திரிச்சாங்களா இல்லையா? கானான் தேசத்தை சுதந்திரித்தார்கள். ஆமென். எந்தெந்த காரியம்லாம் உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருக்கிறது, சுதந்திரிக்காம இருக்கிறீங்க, எந்தெந்த ஆசீர்வாதங்கள் நீங்கள் சுதந்திரிக்காம இருக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதங்களை கண்டிப்பா நீங்களும் உங்கள் சந்ததியாரும் சுதந்திரிப்பீர்கள். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா எப்ப நான் சுதந்திரித்து கொள்ள முடியும்? ரெபெக்காளை மாதிரி தேவ திட்டத்தின் கீழே, தேவ வழிநடத்துதலின் கீழே, தேவ சித்தத்தின் கீழே. ஆமென். ஹல்லேலூயா. இது மற்றவங்களுக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கும். அதே வேளையில அதே பாதையில போற நமக்கும் கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்வார்.